வாழ்க்கையின் பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு விசுவாசம் இன்றியமையாதது. மட்டுமல்ல, நானும் நீங்களும் விசுவாசத்தில் நிரப்பப்படும்படி சிருஷ்டிக்கப்பட்டிருக்கிறோம். தேவனுடைய விசுவாசத்தினால் நாம் நிரப்பப்படும்போது தேவன் எதிர்பார்க்கின்ற மேன்மையான உன்னதமான நிலைமைக்கு நாம் வந்து சேருவோம். அதே நேரத்தில் அந்த விசுவாசம் நம்முடைய வாழ்க்கையில் செயல்படுவதற்கு நாம் தடை விதிப்போமானால் நம்முடைய ஆவிக்குரிய ஜீவியமானாலும் சரி, தனிப்பட்ட வாழ்க்கையானாலும் சரி, அது விரக்தியும் வெறுப்பும் மனக்கசப்பும் நிறைந்ததாகவே இருக்கும். இதனால் இன்னும் அதிகமான பிரச்சனைகளும் உருவாகிவிடக்கூடும். விசுவாசம் என்னப்பட்ட நம்பிக்கை, அதாவது தேவன் கொடுத்திருக்கிற மன உறுதி, ஒவ்வொரு விசுவாசியினுடைய வாழ்க்கையிலும் மூன்று விதங்களில் கிரியை செய்கிறது. கிறிஸ்துவையும் அவருடைய வார்த்தைகளையும் பற்றிய விசுவாசமானது கிறிஸ்துவுக்கு நம்மை பரிபூரணமாய் அர்ப்பணிக்க செய்கிறது. இந்த அர்ப்பணிக்கப்பட்ட விசுவாசத்தோடு கூட தான் நாம் கிறிஸ்துவுக்குள் நம்முடைய புதிய வாழ்க்கையை ஆரம்பிக்கிறோம். இந்த விசுவாசமே புதிய ஜீவனான கிறிஸ்துவ வாழ்வைக்கு நுழைவு வாயிலாக இருக்கிறது. இதுவே முதல் விசுவாசம். இப்படி விசுவாசத்தின் வாசலுக்கு வந்துவிட்டால் மாத்திரம் போதாது, அந்த விசுவாசத்திலே நாம் வளர்கிறவர்களாக காணப்பட வேண்டும். விசுவாசத்தினால் தைரியமாக முன்னேறி சென்று ஆழமான கிறிஸ்துவ அனுபவங்களுக்குள்ளாக புதிய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள வேண்டும். ஒரு முதிர்ந்த கிறிஸ்தவன் விசுவாசத்தில் வளர்ந்தவனாக இருக்கிறான். யார் யாருக்கு ஆழமான விசுவாசம் உண்டோ அவர்கள் விசுவாசத்தில் கர்த்தருடைய கரத்தை பிடித்து ஆழமான ஆவிக்குரிய அனுபவங்களுக்குள் கடந்து செல்கிறார்கள். இந்த இரண்டாவது வகை விசுவாசத்தை விசுவாசத்தினால் முன்னேறுதல் என்று நாம் அழைக்கலாம். மூன்றாவது ஒரு வகை விசுவாசம் உண்டு. அந்த விசுவாசத்தினால் நாம் அற்புதங்களை பெற்றுக்கொள்கிறோம். தேவனிடத்திலிருந்து அற்புதங்களை வரவழைக்கும் ஊக்கமான விசுவாசம் அது. நாம் வாழ்கின்ற இந்த உலகம் தேவைகள் நிறைந்ததாக இருக்கிறது. விசுவாசத்தின் மூலம் இந்த தேவைகளை சந்திப்பதற்கு தேவனிடத்திலிருந்து வல்லமையை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டியதாய் இருக்கிறது. இதுதான் அற்புதங்களுக்கு தேவையான விசுவாசமாகும். நூற்றுக்கணக்கான மக்கள் விசுவாசத்தினால் விளையக்கூடிய மகிமையான காரியங்களையும் ஆச்சரியமான செயல்களையும் பார்த்துவிட்டு என்னிடத்தில் வந்து, பாஸ்டர், என்னுடைய விசுவாசத்தை வளர செய்வது எப்படி என்று கேட்கிறார்கள். இந்த கேள்வி ஒவ்வொரு கிறிஸ்தவர்களுக்கும் உரிதான ஒரு கேள்வி. உண்மையான ஆவிக்குரிய ஜீவியத்திலும் வளர வேண்டுமென்று விரும்பப்படுகிற ஒவ்வொருவரும் விசுவாசத்திலே முன்னேறி செல்ல வேண்டுமென்று ஆவல் கொள்வார்கள்.
நாம் பல வேளைகளிலே உடனடியாக நம்முடைய விசுவாசம் பெருகிவிட வேண்டும் என்று எண்ணுகிறோம். அப்படி பெருகாவிடில் பொறுமையை இழந்து சோர்ந்து போகிறோம். இன்னும் சிலருக்கு பொறுமை இருப்பதில்லை. விசுவாசத்தில் முன்னேற வேண்டுமென்று விருப்பப்படுகிறவர்கள் முன்னேறுவதற்கு தேவனோடு கூட ஒத்துழைப்பதில்லை. இன்னும் சிலருக்கு போதிய ஆவிக்குரிய அறிவு இல்லாமல் இருக்கிறபடியினால் விசுவாசத்தில் முன்னேறி செல்ல வழி தெரியாமல் தவிக்கிறார்கள். ஒருவரோடொருவர் தொடர்பு கொள்வதற்கு வார்த்தையும் மொழியும் அவசியம். அதுவே எண்ணங்கள், சிந்தனைகள், உணர்ச்சிகளின் வெளிப்பாடாய் இருக்கிறது. அந்த வார்த்தைகளின் மூலம் நம்முடைய எண்ணங்களை மற்றவர்களுக்கு வெளிப்படுத்துகிறோம். இந்த வார்த்தைகளும் மொழியும் நம்முடைய வாழ்க்கையை நடத்தி செல்வதற்கு உதவுகிறது. விசுவாசமும் வார்த்தையும் ஒன்றுக்கொன்று நெருங்கிய தொடர்பு உடையன என்று வேதம் சொல்லுகிறது. நீதி உண்டாக இருதயத்தில் விசுவாசிக்கப்படும், ரட்சிப்பு உண்டாக வாயினால் அறிக்கை பண்ணப்படும். ரோமர் 10:10. வாயின் வார்த்தைகளே ஒரு மனுஷனுடைய விசுவாசத்தை உறுதிப்படுத்துகிற ஒரு அடையாளமாக இருக்கிறது. தொடர்ந்து தேவனுடைய வார்த்தையின் மேல் உள்ள விசுவாசத்தை நாம் அறிக்கையிட்டுக் கொண்டிருக்கும் போது அதுவே ஒரு ஆழமான விசுவாசத்தின் அடித்தளமாக அமைகிறது. இந்த விசுவாசத்தை நாம் உண்மையாய் செயல்படுத்த விசுவாச வார்த்தைகளை விசுவாசத்தோடு பேசிக்கொண்டிருப்போம் என்றால் நம்முடைய வாழ்க்கையில் அற்புதமான மாறுதல்கள் ஏற்படும். அந்த வார்த்தைகள் மற்றவர்களையும் கிறிஸ்துவண்டை வழிநடத்தும். அந்த வார்த்தைகள் ஆவிக்குரிய ஜீவியத்திலே முன்னேறுவதற்கு நமக்கு உதவி செய்யும். அந்த வார்த்தைகள் தேவனுடைய வல்லமையை பூமியில் இறங்க பண்ணி அற்புதங்களையும் அடையாளங்களையும் காண செய்யும். அல்லேலூயா. இப்படிப்பட்ட விசுவாச வார்த்தைகளுக்கு ஒரு அருமையான உதாரணமாக 23ஆம் சங்கீதத்தை நாம் காணலாம். அது தாவீதினுடைய கீதம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த சங்கீதத்தை நாம் கருத்தோடு தியானிக்கும் போது விசுவாச மொழியை நல்ல முறையில் நாம் கற்றுக்கொள்ளலாம். நம்முடைய அனுதின ஜீவியத்தில் ஆனாலும் சரி, ஆபத்து நேரங்களில் ஆனாலும் சரி, எதிரிகளை சந்திக்கும் நேரத்தில் ஆனாலும் சரி, இதுவே நமக்கு பிரயோஜனமாக இருந்து நம்மை பாதுகாக்கிறது. சிலர் ஆபத்து வேளைகளில்தான் விசுவாசத்தை செயல்படுத்த வேண்டும் என்று எண்ணுகிறார்கள். அப்பொழுதுதான் தேவனை தேடவும் ஆரம்பிப்பார்கள். மும்முரமான போர் முனையில் எல்லா போர் வீரர்களும் தேவனை தேடுவார்கள் என்பது பழமொழி. ஆனால் விசுவாசம் என்பது அப்படிப்பட்ட பயங்கரமான சூழ்நிலையில் மாத்திரமல்ல, எப்பொழுதுமே சாதாரண நேரங்களிலும் கூட நம் ஒவ்வொருவருக்கும் தேவையாக இருக்கிறது. அனுதின வாழ்க்கைக்கு விசுவாசம் அவசியம். நம்முடைய ஜீவியத்தின் சூழ்நிலைகள் நமக்கு சாதகமாகவும் அனுகூலமாகவும் இருந்தாலும் கூட நாம் எப்பொழுதும் நம்முடைய விசுவாசத்தை பேசுகிறவர்களாக இருக்க வேண்டும். சங்கீதம் 23 வாசியுங்கள். அதன் முதல் பகுதியில் தாவீது ராஜா கர்த்தர் என்னுடைய மேய்ப்பராக இருக்கிறபடியினால் நான் தாழ்ச்சி அடைவதில்லை என்கிறார். ஆம், அந்த சங்கீதம் தேவனுடைய கிருபைகளையும் மகத்துவங்களையும் பேசுகிறதாக இருக்கிறது. சாதாரண வேளைகளிலும் கூட தாவீது தன்னுடைய விசுவாசத்தை அறிக்கையிட்டு, கர்த்தர் என்னை வழிநடத்துகிறபடியினால் நான் குறைவுபடுவதில்லை, நான் வற்றி போவதில்லை, நான் தாழ்ச்சி அடைவதில்லை என்று அறிக்கையிட்டு கொண்டே இருக்கிறார்.
நானும் நீங்களும் அவ்விதமாக நம்முடைய விசுவாசத்தை அறிக்கை செய்வோமாக. கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற ஒவ்வொரு நன்மையையும் நினைவு கூர்ந்து அதற்காக தேவனை மகிமைப்படுத்துவோமாக. இதுதான் ஆசீர்வாதத்தின் திறவுகோல். அப்படி நாம் அறிக்கையிடும்போது தேவன் தன்னுடைய மகிமையினால் நம்மை நிரப்பி பிரகாசிக்க செய்வார். கர்த்தர் என்னுடைய மேய்ப்பராக இருக்கிறார் என்று தாவீது சொல்வது அவருடைய சரீர வாழ்க்கைக்கு அவர் மேய்ப்பர், ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு அவர் மேய்ப்பர், சமுதாய வாழ்க்கைக்கு அவர் மேய்ப்பர் என்று மூன்று விதங்களில் விசுவாசத்தை அறிக்கையிடுவதாகும். சரீர வாழ்க்கைக்கு கர்த்தர் எப்படி மேய்ப்பராக இருக்கிறார் என்று தாவீது விளக்கும் போது அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்க்கிறார் என்று குறிப்பிடுகிறார். ஒரு ஆடானது நன்றாக மேய்ந்து புல்வெளிகளில் படுத்து கிடக்கும்போது அது மிகவும் திருப்தியாகவும் மன ரம்யமாகவும் இருக்கிறது. அதனுடைய தேவைகள் எல்லாம் சந்திக்கப்பட்டபடியினால் அது ஒன்றுக்கும் கவலைப்படுவதில்லை. அருமையான தேவனுடைய பிள்ளையே, நாம் பரலோக பிதாவாகிய மேய்ப்பனுக்கு ஆடுகளாக இருக்கிறோம். அவர் நம்மை புல்லுள்ள இடங்களில் இளைப்பாற பண்ணுகிறார். அந்த காட்சியை மனக்கண்களுக்கு முன்பாக ஒரு ஓவியமாக எண்ணி பாருங்கள். அது தேவனுடைய நன்மையை வெளிப்படுத்துகிற சமாதானத்தின் சித்திரமாக இருக்கும். அநேக மக்கள் எப்பொழுதுமே தோல்வியின் வார்த்தைகளையே பேசுகிறார்கள். தன்னுடைய வியாபாரம் எப்படி கெட்டுப்போனது என்றும், தன்னுடைய வீட்டில் பொருளாதார நிலைமை எப்படி சீர்கெட்டு போய் இருக்கிறது என்றும் எப்பொழுது பார்த்தாலும் துக்கங்களையும் துயரங்களையுமே பேசுகிறார்கள். இப்படி அவர்கள் தோல்வியை பேசுவதால் அவர்கள் வாழ்க்கையில் அவர்கள் தானே அழிவை கொண்டு வருகிறார்கள். நாம் எப்பொழுதும் உற்சாகமாக விசுவாச வார்த்தைகளையே பேசுகிறவர்களாக காணப்பட வேண்டும். மனமகிழ்ச்சியோடு கூட கிறிஸ்துவின் சிருஷ்டிப்பின் வல்லமையை குறித்து பேசுங்கள், ஜெயத்தை குறித்து பேசுங்கள், நிறைவான ஆசீர்வாதங்களை குறித்து பேசுங்கள். எப்பொழுதும் உங்களுடைய உள்ளத்தில் கர்த்தர் உங்களை பசும்புல் தரையில் நிறைவான ஆசீர்வாதத்தின் பகுதியிலே உங்களுடைய தொழிலையும் உங்களுடைய வேலைகளையும் ஆசீர்வதித்து வருகிறார் என்று எண்ணுங்கள். நான் திருப்தியாக இருக்கிறேன் என்று அறிக்கையிடுங்கள். இந்த விசுவாச வார்த்தைகளினால் உங்களுடைய ஆத்துமாவை நிரப்பி தாவீதை போல கர்த்தர் எனக்கு போதுமானவர், கர்த்தர் என் மேய்ப்பர், நான் குறைவுபடுவதே இல்லை என்று பாடி மகிழுங்கள். அடுத்தபடியாக தாவீது கர்த்தர் என்னை அமர்ந்த தண்ணீர்கள் அண்டை நடத்துகிறார் என்று வெற்றி முழக்கமிடுகிறார். அமர்ந்த தண்ணீர்கள் என்பது சமாதானத்தை குறிக்கிறது. இந்த வேத பகுதியை நீங்கள் வாசிக்கும் போதே உங்களுடைய ஆவியிலே ஒரு நிறைவை, ஒரு ஆசீர்வாதத்தை, ஒரு சமாதானத்தை உணருங்கள். பரிசுத்த ஆவியினால் உண்டாகும் சந்தோஷத்தை இந்த பகுதி நமக்கு விளக்கி காட்டுகிறது. அமர்ந்த தண்ணீர்கள் என்பது நதி போன்று பெருக்கெடுத்து ஓடி வருகிற ஒரு சமாதானத்திற்கு நிழலோட்டமாக இருக்கிறது. உங்களுடைய பாவங்களை நீங்கள் அறிக்கையிடுவீர்கள் என்றால் இயேசு கிறிஸ்து உங்களுடைய பாவங்களை எல்லாம் மன்னித்து உங்களை சுத்திகரிப்பார். இப்பொழுது உங்களுடைய உள்ளத்திலிருந்து இரட்சிப்பாகிய நீரூற்று புறப்பட்டு உங்களுடைய இருதயத்தை நிரப்பும். நீங்கள் தொடர்ந்து ஜெபிப்பீர்கள் என்றால் கிறிஸ்து உங்களை ஆவியினாலும் அக்கினியினாலும் நிரப்பி பரிசுத்த ஆவியானவராகிய நதி உங்களுடைய உள்ளத்திலிருந்து புறப்பட்டு போகும்படி கிருபை செய்வார். அல்லேலூயா. நீங்கள் விசுவாசத்தோடு மீண்டும் மீண்டும் கர்த்தர் என் மேய்ப்பராக இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன், அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையில் கொண்டு போய் விடுகிறார் என்று சொல்லிக்கொண்டே இருங்கள். அப்பொழுது இந்த வார்த்தைகள் உங்களுடைய வாழ்க்கையில் உண்மையாய் நிறைவேறும். ஆவிக்குரிய பிரகாரமாக யெகோவா கர்த்தர் உங்களை வழிநடத்தி சமாதான வாழ்க்கைக்குள்ளும் பரிசுத்த ஆவியின் நிறைவுக்குள்ளும் நடத்தி செல்வார். உங்களுடைய ஆத்துமாவின் தாகம் தீர்க்கப்படும் மட்டுமல்ல, உங்களுடைய வாழ்க்கையில் அநேக அற்புதங்கள் நிகழும். தேவ வல்லமையை பெற்றுக்கொள்வீர்கள். உங்களுடைய ஊழியம் மேன்மையானதாகவும் கனிவுள்ளதாகவும் திகழும். அவர் தமது நாமத்து நிமித்தம் என்னை நீதியின் பாதையில் நடத்துகிறார் என்று தாவீது சொல்கிறார். என் சமுதாய வாழ்க்கைக்கு என் மேய்ப்பராகிய கர்த்தர் போதுமானவர் என்பது அவருடைய விசுவாச அறிக்கை. நம்முடைய சமுதாயத்தில் ஒவ்வொரு பிரச்சனையும் போராட்டம் நம்முடைய இருதயத்தை அடிக்கடி சோர்ந்து போக பண்ணுகிறது. நம்முடைய ஆத்துமா வாடி வதங்கி விடுவதைப் போல எண்ணுகிறோம். அநியாயமும் அக்கிரமமும் மிகவும் பெருகி அவைகளே உலகத்தை ஆளுகை செய்கிறது போல இருக்கிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் விசுவாச வார்த்தைகள் தான் நமக்கு ஜெயத்தை கொடுக்க முடியும். தாவீதோடு நீங்களும் சத்தமாய் வாயை திறந்து அவர் என் ஆத்துமாவை தேற்றி நீதியின் பாதைகளில் நடத்துகிறார் என்று திரும்ப திரும்ப சொல்லுங்கள். அப்படி விசுவாச வார்த்தைகளை பேசும்போது உங்களுடைய உள்ளான ஆத்துமாவில் ஒரு பெலனும் ஆறுதலும் உண்டாகி உங்களை ஸ்திரப்படுத்தும். பல வேளைகளில் இந்த பாவமுள்ள உலகத்தில் போராட்டங்கள் நம்மை சோர்ந்து போக பண்ணி பலனற்றுகிறவர்களாக மாற்றுகிறது. சோதனைகளும் தோல்விகளும் நம்முடைய வாழ்க்கையை கவ்வி பிடிக்கிறது. ஆகவே பல வேளைகளில் நம்முடைய மாம்சத்தில் பலவீனத்தை உணர்கிறோம். நம்முடைய முயற்சியினால் ஒரு ஜெயமுள்ள வாழ்க்கை வாழ முடியாமல் தவிக்கிற நமக்கு வேதம் வாக்குத்தத்தமாக தேவன் நம் ஆத்துமாவை தேற்றுகிறார், தேவன் நம்மை நீதியின் பாதைகளில் நடத்துகிறார் என்று விவரிப்பது எத்தனை ஆறுதலானது. ஆம், அதையே நாம் அறிவித்து வாழ்க்கையில் உறுதி செய்வோமாக. நம்முடைய சமுதாய வாழ்க்கையில் ஒவ்வொரு சூழ்நிலையிலும் தேவனுடைய விசுவாச வார்த்தைகளை பேசுவோமாக. பாவத்திலும் அக்கிரமத்திலும் மூழ்கி விடுவேனோ என்று கவலைப்படாமல் என் ஆண்டவர் என்னை நீதியின் பாதைகளில் நடத்துகிறார் என்று விசுவாசத்தோடே சொல்லிக்கொண்டே இருங்கள். அப்பொழுது தேவனுடைய வார்த்தை உங்களுக்கு முன்பாக சென்று உங்களுக்காக யுத்தம் செய்து அந்த வார்த்தைகள் உங்களுக்கு ஜெயத்தை கொண்டு வரும். ஆகவே விசுவாச வார்த்தைகளினால் உங்களை சூழ சமுதாயத்தின் ஒவ்வொரு யுத்தங்களையும் மேற்கொண்டு ஜெயம் பெற்றவர்களாக திகழ்வீர்கள். நம்முடைய வாழ்க்கை எப்பொழுதும் சுமூகமாக இருக்கும் என்று எதிர்பார்க்க முடியாது. ஆபத்து நேரங்களும் நமக்கு வரக்கூடும். ஆபத்து வருவதற்கு பல காரணங்கள் உண்டு. நம்முடைய பாவங்கள், பலவீனங்கள், சோதனைகள், மரண பயங்கள் எது காரணமாயிருந்தாலும் நாம் விசுவாச வார்த்தைகளை பேசுகிறவர்களாக இருப்போமாக.
தாவீது எப்பொழுதும் கர்த்தருடைய பிரசன்னத்தையும் சமூகத்தையும் உறுதிப்படுத்துகிறவராக இருந்தார். ஆனபடினால்தான் பயத்தின் நேரங்களிலும் ஆபத்து சமயங்களிலும் கூட உற்சாகமாக, நான் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன், தேவரீர் என்னோட கூட இருக்கிறீர் என்கிறார். கர்த்தர் என்னோட கூட இருக்கிறபடியினால் நான் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை என்பது அவரது அசைக்க முடியாத விசுவாசம். அவர் மரணமாகிய இருண்ட பள்ளத்தாக்கை நோக்கி பார்க்காமல், அதன் பயங்கரத்தை குறித்து பேசாமல், தேவன் தன்னோடு கூட இருக்கிறார் என்று தேவனுடைய பிரசன்னத்தையே குறித்து பேசுகிறார். எத்தனை உறுதியான விசுவாசம் பாருங்கள். பொதுவாக மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடக்கிற போது நம்மால் தேவனுடைய சமூகத்தை உணரவோ காணவோ முடிவதில்லை. எங்கும் காரிருள் தான் சூழ்ந்திருப்பதை போல் இருக்கும். ஆனால் தாவீது அப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் கூட தன்னுடைய விசுவாச அறிக்கை மூலமாக தேவனுடைய பிரசன்னத்தை உருவாக்குகிறதற்கு கற்றுக்கொண்டார். அவர் விசுவாசத்தின் மூலமாக தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர் என்று சொல்லிக்கொண்டே இருந்தார். ஒருவேளை தேவனுடைய பிரசன்னத்திற்கான வெளிப்பிரகாரமான அடையாளம் ஒன்றையும் காணாமல் இருந்தாலும் கூட, தேவனுடைய மெல்லிய குரலை கேட்காமல் இருந்தாலும் கூட விசுவாசத்தில் தள்ளாடவில்லை. மரண இருளின் பள்ளத்தாக்கின் பயங்கரங்கள் அவரை பயமுறுத்துகிற சூழ்நிலைகளிலும், மரணம் ஏற்பட்டு விடுமோ என்று கலங்குகிற வேளைகளிலும் அவர் அதை பற்றி கவலைப்படாமல் தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர் என்று தேவனுடைய பிரசன்னத்தை விசுவாசத்தினால் அறிக்கையிட்டார். தேவனுடைய பிள்ளையே, நீயும் கூட அப்படிப்பட்ட சூழ்நிலைகளில் தேவனை விசுவாச கண்களினால் நோக்கி பார்ப்பாயாக. இருண்ட பள்ளத்தாக்கை நோக்கி பார்க்காதே, மரண இருளை நோக்கி பார்க்காதே. அப்படி நீ இருளை நோக்கி பார்ப்பாய் என்றால் நீ வழிவிலகி போகக்கூடும். உன்னுடைய கண்களை அவைகளை விட்டு எடுத்து கர்த்தர் மேல் பதித்து தேவனுடைய பிரசன்னத்தை அறிக்கையிடுவாயாக. உன்னுடைய வாழ்க்கையில் எப்படிப்பட்ட போராட்டமானாலும் சரி, அவைகளின் மத்தியில் கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார். அவர் உன்னை விட்டு விலகுவதுமில்லை, உன்னை கைவிடுவதுமில்லை. எத்தனை பிரச்சனைகள் ஆனாலும் சரி, அவைகளின் மேல் தேவன் வெற்றி கொள்ளுகிறவராகவே இருக்கிறார். நீ விசுவாச வார்த்தைகளை பேசுகிற போதுதானே கிறிஸ்துவின் மேன்மையான சமூகம் உன் மத்தியில் உன்னை அரவணைத்துக் கொள்ளும். தேவனுடைய பாதுகாப்பை தாவீது தன்னுடைய வாயினால் அறிக்கையிடுகிறவராக இருந்தார். உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும் என்கிறார். மேய்ப்பனான தாவீது ஆடுகளை மேய்க்கும்போது தன்னுடைய ஆயுதமாக ஒரு தடியை வைத்திருப்பது உண்டு. காட்டு மிருகங்கள் வந்து மந்தையிலுள்ள ஆடுகளை கொள்ளை கொண்டு போக எண்ணும்போது அவர் அந்த கோலினால் அவைகளை விரட்டுவதும் உண்டு. அந்த கோல் மந்தைக்கு பாதுகாப்பாக அமையும். அதையே தன்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில் தாவீது தியானித்து விசுவாச அறிக்கையாய் பேசுகிறார். கர்த்தரை ஒரு வல்லமை பொருந்திய மேய்ப்பனாக கண்டு என் ஆண்டவர் என்னை பாதுகாக்கும்படி கையில் தடி உடையவராக இருக்கிறார் என்று மகிழ்ச்சியாக கூறுகிறார். தன்னை சூழ இருக்கும் காட்டு மிருகங்களைப் போன்ற பிசாசுகளை குறித்து கலங்கி தன் இருதயத்தில் ஒரு பயத்தை உருவாக்கி கொள்ளாமல் கிறிஸ்துவை நோக்கி பார்த்து கிறிஸ்துவின் பாதுகாப்பின் வல்லமையை தியானித்து அவர் எனக்கு ஆறுதல் கொடுக்க வல்லமையுள்ளவராக இருக்கிறார், என்று விசுவாசத்தோடு அறிக்கை செய்கிறார். அப்படி விசுவாசத்தில் அறிக்கை செய்தபடியினால் அவர் நடத்திய ஒவ்வொரு யுத்தத்திலும் அவர் ஜெயத்தை சுதந்தரித்து கொண்டார். அல்லேலூயா. உம்முடைய கோல் என்னை தேற்றுகிறது என்று தாவீது தேவனை புகழ்ந்து துதிக்கிறதை கவனியுங்கள். மேய்ப்பனுடைய கைகளில் இருக்கிற கோலானது நீளமானதாகவும் ஒரு முனையிலே வளைந்ததாகவும் காணப்படும். இந்த கோலை எப்பொழுதும் மேய்ப்பன் தன்னுடைய கைகளில் வைத்திருப்பான். ஒரு ஆடு அலைந்து திரியும் போது மேய்ப்பன் தன்னுடைய கோலை ஆடுகளின் கழுத்தில் மாட்டி இழுத்து மெதுவாக அவற்றை சரியான பாதைகளுக்குள் கொண்டு வருவான். இந்த கோல் ஆடுகளை மேய்ப்பதற்கும் அவைகளை சரியான பாதையில் நடத்துவதற்கும் மேய்ப்பனுக்கு மிகவும் பிரயோஜனமாக இருக்கும். அதுபோலவே தேவனும் பரிசுத்த ஆவியானவர் மூலமாக நம்மை சரியான பாதைகளில் நடத்துகிறார். வாழ்க்கையில் ஆபத்துக்கள் சூழ்ந்தபோது தேவனுடைய வல்லமையை தாவீது எப்பொழுதும் அறிக்கையிட்டதைப் போலவே நீங்களும் அவருடைய பாதுகாக்கும் வல்லமையை அறிக்கையிடுங்கள். தேவ பிள்ளையே, பாதை தவறும்போது எந்த வழியாக செல்வோம் என்று கலங்கும்போது பயந்து கலங்கிவிடாதே. தாவீதைப் போல தேவனே உமது கோலும் தடியும் என்னை தேற்றும் என்று ஜெபிப்பாயாக. எனக்கு பாதை தெரியாமல் இருந்தாலும் என் ஆண்டவரே, நீரே என்னை சரியான பாதையில் செம்மையான வழி நடத்த வல்லவராக இருக்கிறீர். இப்பொழுதும் உம்முடைய மென்மையான கரம் என்மேல் அமர்ந்திருக்கிறது. நீரே என்னை முற்றுமுடிய வழிநடத்த வல்லமையுள்ளவராக இருக்கிறீர் என்று அறிக்கையிடுவாயாக. அப்படி உன்னுடைய வாயை திறந்து நீ சொல்லும்போது தேவனுடைய வழிநடத்தும் கரம் உன்மேல் அமர்ந்து உன்னை ஆசீர்வாதத்தின் பாதையில் நடத்தி செல்லும் என்று வேதம் சொல்லுகிறது. உன் சுய புத்தியின் மேல் சாயாமல் உன் முழு இருதயத்தோடும் கர்த்தரில் நம்பிக்கையாயிருந்து உன் வழிகளிலெல்லாம் அவரை நினைத்துக்கொள். அப்பொழுது அவர் உன்னை பாதைகளை செவ்வைப்படுத்துவார். நாம் தேவனுடைய வழிநடத்துதலுக்காக விசுவாசத்தை அறிக்கையிடும்போது அவர் நம்முடைய பாதைகளையெல்லாம் செவ்வையாக்கி நேராக்கி எளிதாக்குகிறார். பொல்லாங்கனால் நமக்கு ஏற்படுகிற ஆபத்துக்கள் மாத்திரமல்லாமல் நமக்குள்ளே பயங்கள், சந்தேகங்கள், மனசோர்வுகள், தோல்வியின் சிந்தனைகள் இவைகளும் கூட சத்துருக்களாகிய நம்மை அழிவின் பாதைகளுக்குள் கொண்டு சென்றுவிடக்கூடும். அப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் கூட நாம் நம்முடைய விசுவாசத்தை விட்டுவிடாமல் விசுவாச வார்த்தைகளை பேசுவோமாக. என்னுடைய சத்துருக்களுக்கு முன்பாக எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தம் பண்ணியிருக்கிறீர் என்று தாவீது சொல்லுகிறார். கர்த்தருடைய பந்தியை சற்று சிந்தித்து பாருங்கள். அதில் எத்தனை அருமையான சுவைமிக்க உணவு வகைகள் வைக்கப்பட்டிருக்கும். அந்த உணவு வகைகள் நம்முடைய ஆத்துமாவை பலப்படுத்தக்கூடியது. நம்மை சூழ சத்துருக்கள் இருந்தாலும் நாம் அவர்களை குறித்து கவலைப்படாமல் நாம் கர்த்தரோடு கூட பந்தி இருக்க கற்றுக்கொள்வோமாக. நம்முடைய சத்துருக்கள் நாம் பட்டினி கிடந்து சாக வேண்டும் என்று விரும்புகிறார்கள். ஆனால் கர்த்தருடைய நோக்கமோ வித்தியாசமானது. கர்த்தர் நம்மை ஒருபோதும் மடிந்து போக விடுவதில்லை. சத்துருக்கள் எல்லாம் நம்மை சூழ பார்த்து கொண்டிருந்தாலும் கூட அவர்கள் மத்தியிலே நமக்கு ஒரு ஆசீர்வாதமான பந்தியை ஏற்படுத்துகிறார். அது தேவனுடைய பரிபூரணமான நன்மையினால் நிரம்பியிருக்கிறது. கர்த்தர் நமக்கு கொடுக்கிற ஒவ்வொரு ஈவுகளை குறித்தும் நாம் விசுவாச அறிக்கையிடும் போது கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளுக்கு எத்தனை அருமையானவர் என்பதை சத்துருக்களுக்கும் விளங்க பண்ணுவார். அல்லேலூயா. அவர் என் தலையை எண்ணெயினால் அபிஷேகம் பண்ணுகிறார் என்று தாவீது தன்னுடைய விசுவாசத்தை அறிக்கையிடுகிறார். பகலின் வெப்பமான நேரத்தில் ஆடுகளின் தலையில் எண்ணெயை வார்க்கும்போது அந்த ஆடுகள் சோர்வு நீங்கி புத்துணர்ச்சி பெறுகிறது. மட்டுமல்லாமல் ஒருவர் தலையில் எண்ணெய் வார்ப்பது அவரை மேன்மைப்படுத்துவதற்கு அடையாளமாக இருக்கிறது. வேதத்தில் தேவன் இயேசு கிறிஸ்துவை அபிஷேகம் பண்ணி தேவ தூதர்களுக்கு மேலாக உயர்த்தினார் என்று அறிகிறோம். அதுபோலவே தாவீது சொல்கிறார், என்னுடைய சத்துருக்கள் மத்தியிலே கர்த்தர் என்னை தன்னுடைய அபிஷேக தைலத்தினால் அபிஷேகம் பண்ணி தலையை உயர்த்தி மேன்மைப்படுத்தினார் என்று மகிழ்ச்சியோடு கூட கூறுகிறார். அதே தேவனுடைய சமூகமும் ஈவுகளும் நமக்காக வைக்கப்பட்டிருக்கிறது. நம்முடைய சத்துருக்கள் மத்தியில் கர்த்தர் நம்மை உயர்த்துகிறார். நாம் எப்பொழுதும் விசுவாச அறிக்கையினால் தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்தி கொண்டே இருப்போமாக. தொடர்ந்து தாவீது என்னுடைய பாத்திரம் நிரம்பி வழிகிறது என்று உற்சாகமாக கூறுகிறார். சத்துருக்களின் மத்தியிலே தேவன் தாவீதினுடைய எல்லா தேவைகளையும் சந்தித்து அவர்கள் பார்த்து கொண்டிருக்கும் போதே தாவீதை ஆசீர்வதித்து அதிக அதிகமாய் உயர்த்தினார். தேவன் தேவைகளை மாத்திரம் சந்தித்துவிட்டு நின்று விடுகிறவர் அல்ல, அதற்கு மேலும் ஆசீர்வதித்து நிரம்பி வழிகிற அனுபவத்தையும் தந்தருளுகிறார். தேவைகளுக்கு போதுமானதாக மட்டுமல்லாமல் அதற்கு அதிகமாகவும் கர்த்தருடைய ஆசீர்வாதங்கள் இருக்கிறது. தேவனுடைய பிள்ளையே, கர்த்தருடைய ஆசீர்வாதங்களை குறித்து பேசுவாயாக. தாவீது யுத்த களத்தில் நின்று கோலியாத்தை எதிர்த்தபோது தன்னுடைய விசுவாசத்தை பற்றி பேசினார். அதற்கு தாவீது பெலிஸ்தனை நோக்கி, நீ பட்டயத்தோடும் ஈட்டியோடும் கேடகத்தோடும் என்னிடத்தில் வருகிறாய். நானோ நீ நிந்தித்த இஸ்ரவேலுடைய இராணுவங்களின் தேவனாகிய சேனைகளுடைய கர்த்தரின் நாமத்திலே உன்னிடத்தில் வருகிறேன். இன்றைய தினம் கர்த்தர் உன்னை என் கையில் ஒப்புக் கொடுப்பார். நான் உன்னை கொன்று உன் தலையை விட்டு வாங்கி பெலிஸ்தருடைய பாளையத்தின் பிணங்களை இன்றைய தினம் ஆகாயத்து பறவைகளுக்கும் பூமியின் காட்டு மிருகங்களுக்கும் கொடுப்பேன். அதனால் இஸ்ரவேலில் தேவன் ஒருவர் உண்டு என்று பூலோகத்தார் எல்லாரும் அறிந்து கொள்வார்கள். கர்த்தர் பட்டயத்தினாலும் ஈட்டியினாலும் ரட்சிக்கிறவர் அல்ல என்று இந்த ஜனக்கூட்டமெல்லாம் அறிந்து கொள்ளும். யுத்தம் கர்த்தருடையது, அவர் உங்களை எங்கள் கையில் ஒப்பு கொடுப்பார் என்றான். இந்த விசுவாச வார்த்தைகளின் மூலமாக தாவீது ஜெயத்தின் அலங்கங்களை கட்டினான். கோலியாத்து தோல்வி அடைந்தவனாக கீழே விழுந்தான். தாவீதினுடைய விசுவாச வார்த்தைகளானது தேவனை கிரியை செய்யும்படி தூண்டினது. தேவனுடைய வல்லமையை கீழே இறங்க பண்ணினது. தாவீது கோலியாத்தை நோக்கி ஓடி தன்னுடைய கையிலிருந்த கவனில் கல்லினால் அடித்து வீழ்த்தினான். தாவீது எறிந்த அந்த கல் நேராக கோலியாத்தின் நெற்றிக்குள் பாய்ந்து அங்கே பதிந்தது. எல்லா விரோதிகளும் சூழ்ந்திருக்கும் போது அவர்கள் முன்னிலையில் தாவீது கோலியாத்தை கொன்று தேவனுடைய சித்தத்தை நிறைவேற்றி வெற்றி சிறந்தான்.
விசுவாச வார்த்தைகளை எப்படி பேச வேண்டும் என்று தாவீது நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். இந்த 23ஆம் சங்கீதத்தின் கடைசி பகுதியை வாசித்து பாருங்கள். தாவீது ராஜா சொல்கிறார், என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும். நான் கர்த்தருடைய வீட்டிலே நீடித்த நாட்களாய் நிலைத்திருப்பேன். என் ஆண்டவர் உண்மையுள்ளவர். என் ஆண்டவர் மிகவும் நல்லவர். என்னுடைய ஆண்டவர் தன்னுடைய ஆசீர்வாதங்களை பரிபூரணமாய் பொழிந்தருளுகிறார் என்று முடிவடையும் இந்த வேத பகுதி எத்தனை அருமையானது, எத்தனை விசேஷமானது. தேவ பிள்ளையே, விசுவாச வார்த்தைகளை வல்லமையாக பேச கற்றுக்கொள்வாயாக. சாதாரண அனுதின வாழ்க்கையின் ஆனாலும் சரி, ஆபத்து நேரங்களில் ஆனாலும் சரி, பகைவர்களை சந்திக்கிற தருணங்கள் ஆனாலும் சரி, எப்பொழுதும் விசுவாச வார்த்தைகளையே பேசுவாயாக. உன்னுடைய சரீரத்துக்கும் உன்னுடைய ஆவியின்க்கும் உதவியாக இருக்கும். ஆபத்து நேரங்களில் தேவனுடைய பாதுகாப்பையும் வழிநடத்தலையும் கொண்டு வரும். விரோதிகளை காணும்போது இந்த வார்த்தைகள் தேவனுடைய பாதுகாப்பையும் அடைக்கலத்தையும் தரும். ஒன்றை மாத்திரம் நிச்சயமாய் அறிந்து கொள், நம்முடைய தேவன் உண்மையுள்ளவர், அவர் நல்லவர், அவர் உனக்கு பரிபூரண ஆசீர்வாதங்களை தந்தருளுகிற விரும்புகிறவர். விசுவாச வார்த்தைகள் உன்னுடைய வாழ்வை வளமாக்கும். விசுவாசத்தினால் தேவனோடு கூட நடந்து ஆழமான அனுபவத்திற்குள் கடந்து வருவாயாக. அப்பொழுது தேவனுடைய வல்லமை உன்னுடைய வாழ்க்கையில் விளங்கும். தேவன் உன் மூலம் அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்தருளுவார். அல்லேலூயா. ஆமேன்.
Thank you for வாட்சிங். Feast of Heaven YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். கமெண்ட் எழுத மறவாதீர்கள். உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். God bless you. Amen.